அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் ராகு உள்ள ஜாதகர் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யலாம். ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, சர்வீஸ் சென்டர் மற்றும் பாலித்தீன் பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். இந்த ஜாதகர் தொழிலில் குறுகிய காலத்தில் முன்னேற்றம் பெறுவார். இவருக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் மறைமுக எதிரிகளின் தொந்தரவு பிரச்சனைகள் இருக்கும். தொழில் நிமித்தமாக அடிக்கடி இந்த ஜாதகர் பயணங்கள் மேற்கொள்வார். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான தொழில்கள், ஜெராக்ஸ் மிஷின், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன்.